அனைவருக்கும் எனது பணிவான அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக எனது இந்த அறம்பாடியார் பாடலின் விளக்கத்தை எதிர்நோக்கி உன்னிப்பாக கவனித்து வரும் அன்பர்களுக்கு என்னுடைய நட்பை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அவ்வாறு பார்ப்பவர்களில் அழிவில்லா அரசனை எதிர்பார்ப்பவர்களை விட தமிழ் நன்றாக தெரிந்தவர்கள், தமிழ் மீது அக்கறை கொண்டவர்கள் சிலர் இருக்கலாம் என்று கருதுகிறேன். நேற்றைய நிலையில் சிறிது நபர்களை பற்றி குறிப்பிட விளைந்தாலும் எதற்கு என்று தவிர்த்தாலும் இன்று அவர்களை பற்றி கூற வேண்டும் என்று என் மனம் உந்துதல் அளிக்கிறது. குறிப்பாக மதிப்புமிகு சந்திரா அம்மையார் அவர்களை நான் இங்கு நினைவு கூற வேண்டியுள்ளது. ஏனென்றால் அவர்கள் துரை சேனலில் மிகவும் அருமையாக பாடலுக்கு விளக்கம் அளித்தார். அவர் தமிழாசிரியை போல் எனக்கு தோன்றுகிறது. அதனால் அவருடைய விளக்கத்தை வெல்லும் வகையில் இதுவரையில் எந்த விளக்கும் என்னை கவரவில்லை என்றே நான் நினைக்கிறேன். நான் நேற்று கூறிய விளக்குரையில் ஏதோ சிறு பிறழ்ச்சிகள் இருந்தாலும் அதை முதலில் சந்திரம்மா போன்றவர்களே நுணுக்கமாக அறிந்து என்ன நினைப்பார்களோ என்று குறுங்குறுத்து கொண்டேன். பாடலுக்கு விளக்கம் கூறி வந்த அவர் ஏனோ திடீரென்று திருநாவுக்கரசு அவர்கள் அவ்விடத்தில் இடம்பெற்றதால் விளக்கம் கூறுவதிலிருந்து விலகி கொண்டார் என்றே நான் கருதுகிறேன். மேற்கொண்டு அவர் என் உரையை கேட்பதாக இருந்தால் என்னுடைய சேனலிலும் அவருடைய விளக்க உரையை அளிக்கலாம் என்றும், மேற்கொண்டு என்னுடைய சந்தேகங்களுக்கோ அல்லது எனக்கு புரட்சிகளுக்கோ சரியான வழியை காட்டலாம் என்றும், அவ்வாறு அவர்கள் செய்தால் வரவேற்க தயாராக இருப்பதாகவும் நான் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக நேற்று என்னுடைய உரையில் இந்த வாழைக்குமாரி, அதாவது மனோன்மணி என்ற சிறுமி சக்தியின் வடிவாக இருப்பவர்களுடைய மென்முகம் என்று அறம்பாடியார் பாடுவதை நான் பிசிக்கலாக, அதாவது உடல் கூறாக என்று வைத்து மென்மையான முகம் என்று நான் கூறினாலும், சித்தர் அந்த இடத்தில் உண்மையாக மென்முகம் என்பது அவளுடைய பண்பை குறிக்கும். அதாவது முகவரி என்றால் முகம் அல்ல, சில விவரங்களை சார்ந்தது என்று தாங்கள் அறிவீர்கள். எவ்வாறு எனில், சக்தி மிகவும் கனிவானவள், மென்மையான மனம் கொண்டவள். சிலர்கள் கடும் தவம் புரியும் போது திடமாக சிவன் இருந்தாலும் அவரிடம் இவர் உஸ்பி விடுவார் சக்தி. ஏன் அதை பார்த்து உங்கள் மனம் இறங்கவில்லையா? அவர் என்ன கோருகிறார்? அவருடைய வரத்தை தாங்கள் அளிக்கக்கூடாதா என்று சிவனிடம் அந்த தவம் செய்வர்களுக்காக வேண்டி கேட்டுக்கொள்வார். அவ்வாறான இலகும் மனமுடைய சக்தியை தான் மென்முகத்தால் என்று கூறுகிறார் என்றே நான் இதுதான் பெரிதும் பொருந்தும். அந்த மற்ற மென்முகம் என்பது பொருந்தினாலும் இந்த மனதை சார்ந்த உள்ளத்தை சார்ந்த அவருடைய அந்த பண்பை தான் சார்ந்து குறித்திருப்பார் அறம்பாடியார் என்று கருதுகிறேன். அடுத்ததாக தன் நதியை தலையில் தாங்கியோன். தன் நதி என்பது நதியை, கங்கையை தலையில் தாங்கியோன் என்று நேற்று சுருக்கமாக கூறினாலும், குளுமை, தன் என்றால் குளுமை, குளுமையான தண்ணீரை, அதாவது கைலாயகிரியில் தாங்கள் அறிவீர்களே, கங்கை குளிராகத்தான் ஓடி வருகிறது. குளிர்ச்சி அருள் பொருந்தி அந்த தன்னதியை தலையில் தாங்கியோன். தாங்கியோன் வேற, சூடுவோன் வேற. நிலவை சூடியிருக்கிறார் என்று சொல்வார்கள். ஆனால் தண்ணீரை தாங்கியோன் என்று அறம்பாடியார் குறிப்பிடுகிறார். எவ்வாறு தாங்குதல் என்றால் என்ன? அது ஒரு வலியை தாங்குவது போல, சுமையை தாங்குவதல், பாரத்தை தாங்குவதல் போல அது ஒரு பணி, வேலை. அதில் ஒரு சிரமம் இருக்கதான் செய்யும். அவ்வாறு ஆகாயத்திலிருந்து வரும் கங்கையை நேரடியாக பூமியிலே வீழ்ந்தால் பூமி தாங்காது என்பதற்காக சிவன் அந்த தண்ணீரை, கங்கை தண்ணீரை தன் சிரசிலே தடுத்து அதனுடைய வேகத்தை குறைத்து மேற்கொண்டு பூமியில் பாய வழி செய்கிறார் என்பதை தாங்கள் அறிவீர்கள். அதாவது அந்த பணியை அவர் செய்வது ஒரு சிரமம் மேற்கொண்ட வகைதானே தவிர அதில் ஒரு அதிகாரமோ ஆனந்தமோ அவ்வாறெல்லாம் எதுவும் எதிர்பாராமல் மக்களுக்காக சிவன் பணி செய்கிறார். நம்மவர்கள் நினைப்பது போல அழிவில்லா ஆட்சியாளன் என்றால் கடவுள், கடவுள் என்றால் மிகவும் தேவையானவைகள் எல்லாம் பெற்று மிகவும் சுகமாக இருப்பார், அந்த நோக்கத்திலெல்லாம் இல்லை. ராம் பிரசாத் கூறியது போல இந்த கல்கியினுடைய வேலை மிகவும் கடுமையான சிரமங்கள் கொண்ட பணியே தவிர சுகமானது அல்ல. இதில் சுகப்பட தற்போதைய அரசியல்வாதிகளைப் போல எதிர்பார்ப்பு ஏதும் இல்லை. எனவே இது சிவன், எனவே இது சேவை போல செய்வதுதான். இதில் எந்த பணபலமோ எதிர்பார்ப்போ எதுவும் இல்லாமல் இறைவனிடம் கணக்கை ஒப்படைக்க வேண்டும். எடுத்தது இவ்வளவு கணக்கு, பணமோ இல்லை மற்றது நல்லது கெட்டது பாவ புண்ணியங்களோ கொடுக்கப்பட்ட தண்டனையோ இவைகளுக்கெல்லாம் கல்கி இறைவனிடம் கணக்கு ஒப்படைக்கும் நிலையில் சுத்த கையனாக தான் அவன் திரும்ப போகிறான் என்பது திண்ணம். எனவே இதில் அவன் அதிகாரத்துக்கோ ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கோ ஈடுபடுத்தி கொண்டு செய்யும் வேலையில் சுணக்கம் இல்லாமல், அதாவது அந்த வேலையில் இருக்கும் பளு கிடைக்கப் போகும் பலனால் ஈடுப கட்டப்படும். அதனால்தான் ஒவ்வொருவரும் அந்த வேலையை செய்ய மிகவும் உற்சாகமாக அந்த உற்சாகம் கிடைக்கும். ஆனால் கல்கியின் பணியில் அவ்வாறு ஈடுகட்டும் எதிர்நோக்கம் எதுவும் அல்லாமல் சேவை நோக்குடனே செய்ய போகிறார் என்பதை அனைவரும் உணர வேண்டும். மற்றபடி இதில் சிவராசா அவர்களை பற்றி குறிப்பிடும்போது என்ன நினைக்க தோன்றுகிறது என்றால், ஏனென்றால் இதில் பணிப்பவர்களை பற்றி இதில் பகராமல் இருப்பதற்கு ஒன்றுமில்லை. நல்லபடியாக தான் பகர்வோமே தவிர பகை ஏற்படும் வகையில் பகரப்போவதில்லை என்பது எடுக்கப்பட்ட முடிவு. முன்பு நாம் எதிர்பார்த்தது போல இந்த புவியில் வாழ்பவர்கள் பொருள் அவசியம், அங்கே செல்வதற்கு அருள் அவசியம் என்பது போலதான் பொருள் எதிர்பார்ப்பது அது ஒரு ஆசை. அந்த ஆசையாலே கூட ஒரு நல்ல காரியம் செய்தால், இப்போ இளையராஜா இருக்கிறார், ஏஆர் ரஹ்மான் இருக்கிறார், எம்.எஸ். விஸ்வநாதன் இருக்கிறார், இவர்களெல்லாம் பாடல் இசைக்கிறார்கள், பாடல் இசையமைத்து கொடுக்கிறார்கள் என்றால் நாம் அதை கேட்டு பயனடைகிறோம். ஆனால் அவர்கள் பொருள் கொடுத்தால்தான் அவர்கள் மனதிலே பாடல் உற்சாகமாக உருவாக ஒரு வாய்ப்பு வருகிறது எனும்போது பொருள் இந்த பூமியில் அவசியம் தேவைப்படுகிறது. அது அளவு தர்மம் அதை கொண்டு மேற்கொண்டு பணியும் தனது மனதில் நினைத்து செய்ய வேண்டும். அவ்வாறு இருப்பது பொருள் தேவை என்று நாம் நினைப்பது போல பதவி தேவை என்று ஆசைப்படுவதும் ஒரு வகை நியதியாக இந்த பூமியிலே இருக்கிறது. ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே என்றபடி கடலில் அலைகள் ஓயாது இருப்பதைப் போல நம்மை போன்ற சாதாரண மனிதர்களின் மனதில் ஆசை ஓயாமல் தான் இருக்க வேண்டும். அந்த ஆசை அந்த அலைய லிமிட்டாக, அதாவது சில விஷயங்களில் ஆங்கிலம் கலந்துவிட வேண்டியதாக இருக்கிறது. அப்போதான் அவ்வாறு பழகிவிட்டோம் கடந்த காலங்களில். இளமையில் அவ்வாறு அந்த காலத்தில் ஆங்கிலம் என்னவோ பெரிய வசதி மொழி, அதை அறிந்தவர்கள் அடுத்தவர்கள் நம்மை பார்க்கும்போது ஒரு மரியாதையாக பார்ப்பார்கள் என்ற நோக்கிலே நம்ம பழகிவிட்டோம். அதனால் தேவையில்லாமல் இடையிடையே கலந்து விடுகிறது. அந்த இடத்திற்கு உண்டான தகுந்த தமிழ் சொல்லை போட வேண்டும் என்று நினைக்கும் போது சில தடுமாற்றங்கள் உருவாகிறது. அதனால் நாம் தான் அவ்வாறு பழகிவிட்டோம். நாம் வரும் தலைமுறையில் நமது அடுத்த தலைமுறையாவது அவ்வாறு ஆங்கிலம் பிற மொழி கலக்காமல் தூய தமிழ் பேசவாவது நமது சந்ததிகளுக்கு வழி அமைத்து தர வேண்டியது நம் கடமையாக உள்ளது என்பதையும் இவ்விடத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன்.
அவ்வாறு இப்போ சிவராசாவை பற்றி அவ்வாறு அவர் ஏதோ ஒரு ஆசை, அழிவில்லா ஆட்சியாளராக ஆக வேண்டும் என்ற ஆசையில் மனதில் இருந்தாலும் அதை சார்ந்த அறம்பாடியார் பாடலை முழுவதும் நாம் இந்த பயணத்தில் இருப்போர் அனைவரிலும் அதிகபட்சமாக அறம்பாடியார் பாடலை கற்று அறிந்தவர், எங்கெங்கே என்ன இருக்கிறது என்று மிகவும் தெளிவாக அறிந்தவர்களில் அவர் முதன்மையானவராக இருக்கிறார் என்பது என்னுடைய கணிப்பு. அவ்வகையில் அந்த பாடல்கள் அவரை தெரிந்தோ தெரியாமலோ அந்த பாடல்கள் அவரை காக்கும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்ததாக நேற்று பாடலில் கல்கி துணையாக நிறைய பேர் அகிலத்தில் மேதினியில் கிடைப்பார்கள், அவருக்கு துணையாக நிற்பார்கள் என்ற ஒரு விளக்கத்தை அளித்திருந்தேன். அந்த விளக்கம் மெய்ப்பிக்கும் வகையில் சிலர் இருக்கிறார்கள் என்பதை முதன் முதலாக இந்த பயணத்தில் அறிந்து கொண்டது நகுலன் சேனலில் முதல் நாளான அந்த ரமேஷ் போன்றவர்களுடைய SRP போன்றவர்கள், இன்னும் சிலர் பெயரை மறந்துவிட்டேன், வரும் அழிவில்லா ஆட்சியாளனை பற்றி அவரவர்கள் கருத்து என்று கூறும்போது அவர்கள் பொதுவாகவே மூன்றாம் நபர் என்பது கூட தவறு. முதல் நபர் நாம், இரண்டாம் நபர் நமது குடும்பத்தை சேர்ந்த தாய் தந்தை சகோதரர்கள், மூன்றாம் நபர் குடும்பத்துக்கு அப்பாற்பட்டவர் என்று. அதாவது அவர்கள் நம் முதல் நபருக்கு முன்பாக இருக்கிற கடவுள். அதாவது ஒன்றுக்கு முன்ன என்ன சைபர் தான். அந்த சைபரானா 12 மணி ஆனால் அடுத்தது சைபர் வரல 13. அந்த 13க்கு பதில் ரயில்வே டைம்லானா அங்கே 13 தான் இருக்கும். 13க்கு பதில் சைபர் இருக்குது. அந்த மாதிரி ஆதியும் அவனே அந்தமும் அவனே என்பது அந்த பூஜ்ஜியத்தில் ஆதியும் அந்தமும் அனைத்தும் அடங்கி இருக்கிறது என்பது போல இவர்கள் தன்னுடைய ஒன்னாம் நிலையை முந்தி நாம் அதாவது அவர்களெல்லாம் அன்று பேசியவர்கள், அந்த பேட்டி கொடுத்தவர்கள் அனைவருமே வரப்போகிறவர் வரப்போகிறவர் என்று கடவுளை பொதுவானவரை வைத்து பேசினார்களே தவிர தான் என்றும் தன்னுடைய நண்பர் என்றும் குறிப்பிடாதது எனக்கு மிகவும், அதாவது அறம்பாடியார் கூறியபடி கல்கி தோள் கொடுப்போர் என்று இருப்பவர்கள் இருக்கிறார்கள் என்ற நிலையை நான் அன்றுதான் முதலில் இந்த பயணத்தில் பார்த்ததாக நான் கருதுகிறேன். அவ்வாறு தூய உண்மை உள்ளம் கொண்டவர்கள் எவ்வாறேனும் கல்கியை அடையாளம் காணுவார்கள். அவர்களுக்கு அடையாளம் தெரியும் வகையில் ஆண்டவன் அருள் புரிவார் என்று நினைக்கிறேன். அந்த நண்பர்களுக்கு கூறிக்கொள்வது, நானும் உங்கள் வழிதான். நாம் என்றைக்காவது கல்கியை அடையாளம் காண ஆண்டவன் அருள் செய்தால் தோள் கொடுக்க கேட்டு வந்தவர்களாக இருப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, அடுத்ததாக 151வது பாடலில் கடைசி பகுதி சற்று பார்ப்போம். அதாவது இந்த பாடலில் கல்கி எப்போ வருவார், அதனுடைய ஒரு கால அடையாளம் என்ன என்று அறம்பாடியார் கூறியிருக்கிறார். அதாவது நம்ம தமிழ் மொழியை அழித்து வேறொரு மொழி கால் ஊன்றும் அந்த நிலையில்தான் அவர் வருவார். தற்போது கால் ஊன்ற முயற்சி மேற்கொண்டு இருப்பது தாம் அறிவீர். ஆனால் அவள் கூறுவது கால் ஊறி கால் ஊன்றி அது தேரிலே இழுத்து செல்லப்படும் நிலை தமிழ்நாட்டில் உருவாகும் என்று பாடுகிறார். அந்த நிலை எதிர்காலத்தில் வரலாம். தற்போதே நிறைய நெருக்கடிகள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த நெருக்கடிக்கு பயந்தோ அல்லது வேறு ஆதாயங்களை சார்ந்தோ அந்த நடைமுறைக்கு, அதாவது வேறு மொழியை உள்ளே ஆளுக்கு பயன்பாட்டிற்கு நம் தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் உருவாக்கப்படும் என்றுதான் நினைக்கிறேன். அது பொதுவாக இந்தி என்று நாம் நினைத்தாலும் நான் இந்த பாடலில் கண்டு பொதுவாக இவைகள் பொருந்துவது யாதெனில் கேரள மொழி மலையாளத்துக்கே பொருந்துவதாக நான் நினைக்கிறேன். அவ்வாறு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அன்று என்று கால் ஊன்றுகிறதோ எந்த மொழியின் கால் என்று நாம் அன்று அறிந்து கொள்வோம். ஒன்று மலையாளம் அல்லது இந்தி. மற்றபடி இந்த பாடலை பார்த்து மலையாளம்தான் இந்தி தான் என்று யாராவது தமிழ் நன்று அறிந்தோர், கடவுளால் உணர்த்தப்பட்டோர் யாராவது இருந்தால் எடுத்துரைக்கலாம். சரி, பாடலுக்கு போவோம். உந்தி பூத்தோன் உதித்த மண்ணின் ஓநாய்கள் உட்புகுந்து ஒற்றுமையை கொளுத்திடுமே. உதிரமோடும் உடன்பிறப்பின் உயிர்களுக்கே மதிப்பின்றி சித்தர் புவி சிதைத்திடுமே. அதை சீரழிக்கும் சிரங்கெனவே செல்லரிக்கும் செயல் புரிந்து வேறெறுத்து வீழ்த்திடவே வேதம் ஓதும் வேடந்தாங்கி முப்புரி நூல் பறித்த வண்ணம் முண்டகத்து முரணரெல்லாம் முத்தமிழர் வளர்த்தெடுத்த நற்குணத்து மாந்தர்க்கு நலம் பறித்து தீங்கிழைத்து நெஞ்சமுறை சூதில் வீழ்த்தி நீதி கொண்டோர் நெடுங்கரத்தால் வளம் சிதைத்து தமிழ் மறுத்து வக்கற்ற தெருமகளின் வரைவற்ற இலக்கணத்தை தெக்கணத்து வாசலுக்குள் திணித்தபடி தேவாதி தேவநிலம் திண்டாடி திகைத்தபடி சிறுமொழியுள் சீரழிந்த குறுமொழிக்கு சிறப்பு செய்து அதை தேவதையாய் தேரமர்த்தி வான் தமிழை வாட வைத்து வக்கற்றோர் வகையற்றோர் வளவாழ்வு பெருநேரம் உலகாழ்வான் உதயமுறும் உற்ற காலம் உடன் வருமே.
உந்தி பூத்தோன் உதித்த மண்ணின் ஓநாய்கள். உந்தி பூத்தோன் என்றால் உந்தி என்பது தொப்புள். அந்த தொப்புளில் தாமரை பூத்திருந்து அந்த தாமரை தான் பிரம்மதேவர் அமர்ந்திருக்கிறார் என தாங்கள் அறிவீர்கள். யாம் அறிந்து அவ்வாறு இருப்பது பத்மநாபன் சுவாமி கோவில், திருவனந்தபுரத்து பத்மநாப சுவாமி கோயில், அது அமைந்திருப்பது கேரளா என்று அறிவேன். அந்த மண்ணின் ஓநாய்கள் உட்புகுந்து, எங்க உட்புகுந்து? தமிழகத்தில் உட்புகுந்து ஒற்றுமையை குலைத்திடும். உதிரமோடும் உடன்பிறப்பின் உயிர்களுக்கே மதிப்பின்றி. உதிரமோடும் உடன்பிறப்பு என்பது இங்கு உடன்பிறப்பு என்று அவர் கூறுகிறார் என்றால் அவருடன் ஒட்டி இருப்பது நாம தான், கேரளாவோடு தமிழ்நாடு. இந்திக்காரர்கள்லாம் எங்கேயோ வடநாட்டில் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறாங்க. அந்த உடன்பிறப்பு என்று சொல்வதால் தான் நான் கேரளா என்று சொல்கிறேன். ஆனால் நாம் பார்வையில் பார்க்கும்போது பலமாக தெரிவது இந்திதான் என்பது எனக்கும் தெரியும். ஆனால் இவருடைய அதில் நான் மலையாளத்தை ஏன் குறிப்பிடுகிறேன் என்ற சில காரணங்களை கூறுகிறேன். அது ஏதோ ஒரு மொழி, தமிழை அழிக்கிறதுக்கு அடுத்த மொழி வருகிறது. அது எந்த மொழியாக இருந்தாலும் நமக்கு என்ன, எதிர்ப்பு எதிர்ப்பு தான். அதை அந்த நமக்கு வரும் எதிரியை நாம் துரத்த வேண்டியது, அதனிடம் மிகவும் உஷாராக இருக்க வேண்டியது என்பதே நம்மளுடைய கருத்து. அந்த கேரளக்காரர்கள் தமிழ்நாட்டில் நுழைந்து, தமிழ்நாடு என்பது சித்தர் பூமி என்கிறார். சித்தர்கள் என்றாலே நாயன்மார்கள், ஆழ்வார்கள், இன்னும் வள்ளலார் போன்றோர் ஏராளமான சித்தர்கள் தமிழ்நாடு சார்ந்தவர்கள் தான் என்பதில் ஒரு சந்தேகம் இல்லை. அதில் சித்தர் பூமி என்பது தமிழ்நாடு தான் என்று கொள்ளலாம். இந்தியா முழுக்க எங்கெங்கு எவர் பயணித்தாலும் கடைசியில் அவர்களின் புகலிடமாக தமிழகம் இருப்பது என்பதை தாங்கள் அறிவீர். அந்த ஓநாய்கள் யார் என்றால் ஆடு தோல் போர்த்த ஓநாய்கள் போல் முப்புரி நூல் கட்டிய முப்புரி நூல் தரித்த ஒரு அந்தணர்கள் போன்றவர்கள் என்று கூறுகிறார். நமது உடலை, சீரான உடலை சீரழிக்கின்ற சிரங்கு புண் போல அவர்கள் சிறிது சிறிதாக அறுத்து நமது தமிழை வேறு அறுக்க முயற்சி செய்வார்கள் என்று கூறுகிறார். நமது தமிழை வளர்த்தவர்கள் முத்தமிழர், முந்தைய கால தமிழர் என்று தான் சொல்ல வேண்டும். இன்றைய கால தமிழர்கள் யார் தமிழை வளர்க்கிறார்கள்? நான் 20 வருடத்திற்கு முன்பு இருந்த தமிழ் இன்று மாணவர்களிடையே மிகவும் வறட்சியாக ஆகி தமிழிலே ஆங்கிலத்தோடு அதிகமாக ஃபெயில் ஆகிறவர்கள் இருக்கிறார்கள் என்று அறிவீர்கள். தமிழும் முழுக்க கற்றுக்கலை, ஆங்கிலமும் முழுக்க கற்றுக்கலை, இரண்டும் கெட்டானா அதில் பாதி இதில் பாதி தான் கற்றுட்டு இந்த காலத்தில் அரைக்குறை அறிவோடு அரைக்குறை குடமாக திகழ்கிறார்கள் என்பதை அறிவீர்கள். எனவே தமிழை வளர்த்தவர்கள் முத்தமிழ் முன்பிருந்த நமக்கு முன்பிருந்த அந்த நமது மூதாதையர்கள்தான் என்று தாங்கள் அறிவீர்கள். அவர்களுடைய நலம் பறிக்கிறதுக்கு, அவர்கள் செய்து வைத்த நல்லவைகளெல்லாம் கெடுப்பதற்காக இந்த ஓநாய்கள் இங்கு உட்புகுந்து சிறங்கென அரிக்கும் என்கிறார். முண்டகத்து முரணரெல்லாம் அதை செய்வார்களாம். முண்டகம் என்றால் தாமரை. தாமரை மலரில் பூத்த பிரம்மாவின் இடம் கேரளா என்று சொல்வதா? இங்கு உந்தி பூத்தோன் என்பதிலே ஒரு திருமாலை சொல்கிறாரா, இல்லை திருமாலின் உந்தியிலிருந்து பூத்த பிரம்மாவை சொல்கிறாரா என்று தெரியவில்லை. அந்த முண்டாஸ்கார் இல்லை இல்லை முண்டகத்தென்றால் தாமரை பூவை சின்னமாக கொண்டவர்களா தெரியவில்லை. ஆக மொத்தத்தில் யாரோ தமிழை அழிக்கிறாங்க. அது நாம் அதில் உஷாராக இருந்தால் அதாவது போதும். உஷாராக இருக்கிறதுன்றதை விட அந்த உஷாருன்றதை அதை அறிஞ்சு அந்த நேரத்தில் கல்கி வருவாராம், அவருக்கு தோள் கொடுத்தா போதும், மற்றதை அவர் பார்த்துக்குவாருன்னு தான் சொல்கிறார். அந்த சிறு மொழியை அதுக்கு இலக்கணம், புணர்ச்சி விதி, ஒரு சொல்லுக்கான ஒரு பொருள் இல்லாத ஏதோ வார்த்தை அப்படி என்று வைத்திருக்கும் மொழி. தமிழ் மொழி போல யாப்பிலக்கணமும் எதுகையும் மோனையும் அந்த மாதிரி எல்லாம் இல்லாத ஒரு குருட்டுத்தனமான அந்த சிறுமொழி. அது தெக்கணத்து வாயிலில் நுழையும். தெக்கணத்து வாயில் என்றால் சென்னை என்று சொல்லலாம். இல்லை என்றால் தமிழ்நாட்டில் என்றால் கேரளா ஒட்டிய பகுதிக்கு அப்படி கன்னியாகுமரி என்று சொல்லலாம். தெக்கணம் என்னும்போது ஆந்திரா, கேரளா அனைத்தும் சேர்ந்தது போ எப்படியோ. ஆனால் அதற்கு இங்கு இருப்பவர்கள், அதாவது இந்த மொழி கொள்கை மாற்றப்பட்டு அந்த மாற்றப்பட்டதை வாயிலாக வைத்துக்கொண்டு பள்ளி தாளாளர்களெல்லாம் அவர்கள் மலையாளத்தை அவர் பள்ளிகளில் ஆசிரியர் நியமித்து பயிற்றுவிக்கலாம், அல்லது இந்தியை ஆசிரியர்களாக நியமித்து பயிற்றுவிக்கலாம். இந்த இடத்தில் தமிழர்களுக்கு ஒரு அக்கறையும் இருக்காது. இந்த கேரளாக்காரரோ இல்லை இந்திக்காரர்களோ அந்த பள்ளிக்கூடங்களில் சிபாரிசு செய்து பள்ளிக்கூடங்களை வளர்த்து போட்டு அந்த பள்ளியில் தன் மொழியை அந்த கூடுதல் மொழியாக மத்திய அரசு அமல்படுத்த இருக்கும் கூடுதல் மொழியாக அவரவர் மொழியை பயிற்றுவிக்க ஊக்குவிக்கிறார்கள், பாடுபடுவார்கள் என்று நினைக்கிறேன். அவ்வாறு மாணவர்களிடம் அந்த பள்ளியில் எந்த அந்த கூடுதல் மொழி பயிற்றுவிக்கப்படுகிறதோ அதில் பயில ஒரு வாய்ப்பாக வேறு வழி இல்லை என்ற நிலையில் ஆகிவிடுகிறது என்பதுதான் அதனுடைய ஒரு திணிப்பு என்றே சொல்லலாம். அவ்வாறு திணித்து அந்த மொழியை தேரமர்த்தி, அதாவது இது சிறந்த மொழி என்ற வகையிலே நம்ம தமிழ்நாட்டில் உழவ விடுவதோ, தமிழ்நாட்டில் அனைவரும் அறியும் வகையிலும் அதை பற்றி மெச்ச பேசுவதோ என்ற நிலை உருவாகும். அதை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. அவர்கள் ஆஹா ஓஹோ என்று கூவும்போது நாமும் அது எவ்வாறு இருக்கும் என்று பயில ஆசைப்பட நேரலாம். அவ்வாறு தேர் அமர்த்தி அதை தமிழ்நாட்டில் கால் ஊன்ற செய்வார்கள் எனும்போது தமிழ் பாதிக்கப்படும். முதலே பாதிக்கப்பட்டிருக்குது. இன்னும் அடுத்தது வந்தால் நாம் தான் அந்நியத்தை தானே எப்பயுமே பொதுவாக விரும்புகிறோம். உள்ளூர் சரக்குன்னா எடுபடலன்ற மாதிரி நிலைமையில் இங்கே இருக்கிறதுக்கு ஒன்றும் பொழைக்கிறதுக்கு வழியிலே அங்கே போனால் நல்லா பொழைக்கலாம் அப்படின்னு ஒரு கற்பனை. அந்த மொழியை கற்றுக்கலாம், இந்த மொழியை கற்று, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற கணக்கு அங்கே போனால் இதோட மோசமாக இருக்கும், அங்கே இருக்கிறவனே இங்கே வந்து பிழைப்பு நடத்துகிறான் என்பதை அனைவரும் உணர வேண்டும் வருங்கால தமிழர்கள். அதாவது அந்த இலக்கணம் இல்லாத சிறுமொழி. ஆனால் தமிழ் என்னன்னா வான் தமிழ் என்கிறார். இது வான் தமிழ் என்பது பாரதியார் கூட வான் தமிழ் என்று தான் பாடியிருப்பார் என்று நினைக்கிறேன். தேவாதி தேவன் நிலம் திண்டாடி அந்த வான் தமிழ் வஞ்சிக்கப்பட்டு தேவாதி தேவன் நிலம், தேவாதி தேவன் அருணாச்சலம், இந்த தமிழ்நாடு அவனுடைய ஈசனடி நிலம் தேவா தேவன் நிலம் தமிழ்நாடு என்கிறார். இந்த தமிழ்நாடு திண்டாடி திகைத்தபடி திகைப்படியாக அந்த மொழிக்காரர் வளமுடனும் வாழ ஒரு வழிவகை ஏற்படுத்தி கொள்வார்கள் என்று சொல்கிறார். எந்த மொழிக்காரர்கள் அந்த சிறுமொழியை குறுமொழியை திணித்தார்களே அவர்கள் வாழும் வளமும் பெறுவதற்காக அவர்கள் இந்த தமிழ்நாட்டு இடங்களை அவர்களுடைய ஆளுகைக்கு கொண்டு சென்று விடுவார்கள் என்று கூறுகிறார். அதாவது ஆளுகை என்றால் ரூலிங் அல்ல, அதாவது வியாபார வகையில் மற்ற பரிமாற்ற வகையில் மொழி அங்கே பயன்பாட்டுக்கு வரும் என்பது அர்த்தம். எனவே அதாவது அந்த சிறுமொழி ஒன்று கால் ஒன்றும் அந்த நிகழ்வு எதிர்காலத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது என்று தாங்கள் அறிவீர்.
பல மாநிலங்களில் உருவாகிவிட்டது போல் நமது மாநிலத்திலும் உருவாகலாம். உருவாகலாம் என்பதெல்லாம் நிச்சயம் உருவாகும் என்று தான் சொல்கிறார். அந்த செல்லரிக்கும் நிலையை நாம் உணர்ந்து கொண்டால் அந்த நேரத்தில் அவன் வருவான் என்று நாம் ஊர்ஜித கொள்ளலாம். அறம்பாடியார் பாடல் படி ஊர்ஜிதப்படுத்தி கொள்ளலாம். இத்தோடு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.